<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார்தமரின் தனிமை தலை. இதில் வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்க்களத்தில் நம்ம ஒரு போருக்கு போகிறோங்க. எப்படி ஒரு குதிரையில் போயிட்டு இருக்கோன்னு வச்சுங்களேன். ஆனால் போர்க்களத்தோட அந்த சுச்சுவேஷனை பார்த்தோன்னா அந்த குதிரை என்ன பண்ணுதான், நம்மளே தள்ளி விட்டுட்டு, அறிவில்லாத குதிரை நம்மளை தள்ளி விட்டுட்டு தலை தெறிக்க ஓடி போகுதான். அது போல தான் மோசமான ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவான், நம்ம ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்மளை தள்ளி விட்டு அவன் வேகமாக ஓடுவானான் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். தீ நட்பு, பேட் ஃப்ரெண்ட், பேட் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. அமரகத்து அப்படின்னா போர்க்களத்தில், ஆற்றறுக்கும் கல்லாமா அப்படின்னா அதாவது நம்மளை தள்ளி விட்டுட்டு ஓடக்கூடிய அறிவில்லாத மானா குதிரை, அது போன்றது தான் அது அன்னார். அதுக்கு ஒப்பானவர் தான் யார் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்திருக்கக்கூடிய பேட் ஃப்ரெண்டு, தப்பான ஒரு நண்பன், தீ நட்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறத விட நம்ம தமரின் தனிமை தலையா, அப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறத விட நம்ம தனிமையாக இருப்பது எவ்வளோ நல்லது அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.